யாரு?
விசுவாசிக்கிறவன்.
விசுவாசிக்கிறவன். ரெண்டாவது கெட்டு போகாமல். ரெண்டாவது வார்த்தை என்ன வார்த்தை?
கெட்டு போகாமல்.
கெட்டு போகாமல். மூணாவது வார்த்தை நித்திய ஜீவன். நித்திய ஜீவனை அல்லது ஜீவன். நாலாவது வார்த்தை அன்பு கூர்ந்தார். இந்த நாலு வார்த்தைகளும் இணைந்ததுதான் சுவிசேஷம். முதல் வார்த்தை என்ன வார்த்தை?
விசுவாசிக்கிறவன்.
விசுவாசிக்கிறவன்
ரெண்டாவது வார்த்தை,
கெட்டு போகாமல்
கெட்டு போகாமல்.
மூணாவது வார்த்தை,
நித்திய ஜீவன்.
நித்திய ஜீவன் அன்பு கூர்.
நாலாவது வார்த்தை அன்பு.
அன்பு கூர்ந்தார்.
ஒரு ஃபுல் காஸ்பல், பூரண சுவிசேஷம் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த நாலு விஷயங்களும் அந்த சுவிசேஷத்துக்குள்ள இருக்கணும். இருந்துச்சுன்னா தான் அது என்னதுன்னு கேட்டீங்கன்னா பூரண சுவிசேஷம். இந்த நாலு விஷயத்துல ஒன்னு ரெண்டு விஷயங்கள் இல்லாம போச்சுன்னா அது குவார்டர் காஸ்பலாக, ஒரு ஹாஃப் காஸ்பலாக, அரகுர சுவிசேஷமாக மாறிடும். இன்னைக்கு நிறைய இடத்துல அரகுர சுவிசேஷங்கள் பிரசங்கிக்கப்படுதே தவிர என்ன பிரசங்கிக்கப்படுறது இல்ல? பூரண சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுறது இல்லை. சீஷத்துவ பயிற்சியில் இருக்கிற நீங்களும் நானும் சுவிசேஷத்தை கற்றுக்கொள்ளுகிறவர்கள், சுவிசேஷத்தை பிரசங்கிக்க விரும்புகிறவர்களாகி நீங்களும் நானும் அரகுர சுவிசேஷத்தை தேசத்துக்கு கொண்டு போக கூடாது. நம்ம கொண்டு போகிற சுவிசேஷம் என்ன சுவிசேஷமா இருக்கணும்?
பூரண சுவிசேஷம்.
பூரண சுவிசேஷமா இருக்கணும். பூரண சுவி பூரண சுவிசேஷம் அப்படின்னு சொன்னா இந்த நாலு விஷயங்களும் உள்ளடக்கப்பட்டு இருக்கணும். சரிங்களா? ஓகே, நாலு விஷயங்களை கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம். நம்பர் ஒன் என்னதுன்னு கேட்டீங்கன்னா விசுவாசிக்கிறவன். விசுவாசிக்கிறவன் அப்படின்னு சொல்லி சொன்னா இது வந்து கிறிஸ்துவின் மேல் உள்ள நம்பிக்கையை பற்றி பேசுவது. ஏசப்பாவை நம்புங்க. ஏசப்பாவை
நம்புங்க.
வாழ்க்கையில பிரச்சனை, போராட்டம், உபத்திரவம், கஷ்டம், கண்ணீர், வியாதி, வருத்தம், பிசாசு போராட்டம், இப்படி பல பிரச்சனை எல்லாம் இருக்கீங்களா? ஏசாமியை நம்புங்க அப்படின்னு நம்பிக்கையா உங்களுக்கு சொல்றோம் பாத்தீங்களா? இயேசுவை நம்ப சொல்றோம், நம்பிக்கைய சொல்றோம், விசுவாசத்தை பத்தி அவங்கள்ட்ட பேசுறோம். இதுக்கு பேரு இது இது சுவிசேஷத்துக்குள்ள இருக்கணும் முதல் காரியம். சரிங்களா? நம்பிக்கை. ரெண்டாவது கெட்டு போகாமல். ஆக்சுவலா நம்ம சொல்ற அரகுர சுவிசேஷத்திலையும் எதை பேசுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்பிக்கையை பேசிடுவோம். நம்ம சொல்ற அரகுர சுவிசேஷத்திலையும் எப்படியாவது இயேசுவை என்ன பண்ணுங்க, நம்புங்கிற விஷயத்தை நம்ம கண்டிப்பா என்ன பண்ணிடுவோம், சொல்லிடுவோம்.
நம்புங்க.
பட் என்ன சொல்ல மாட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கெட்டு போகாமங்கிற வேர்டு இருக்கு பாத்தீங்களா? இந்த கெட்டு போகாமங்கிற வேர்டு எதை பத்தி பேசுறதுன்னா பாவத்தை பத்தி பேசுறது.
நம்ம சொல்ற சுவிசேஷத்துல நம்ம எதை பத்தி பேசுறது இல்ல,
பாவத்தை பேசுறது
பாவத்தை பத்தி.
பேசுறது
ஏற்கனவே அவன் இயேசு சாமியை பத்தி சொன்னோம்னா நம்ம கழுத்துல கத்திய வைக்கலாமான்னு இருக்கிறான். இதுல பாவத்தை பத்தி எல்லாம் பேசிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா கத்திய வைக்க மாட்டா, கடப்பாறை வச்சாலும் வச்சிருவாங்க. ஆனா சுவிசேஷத்துல கண்டிப்பா நம்ம பேச வேண்டியது எதுன்னு கேட்டீங்கன்னா பாவத்தை பத்தி. அப்ப நம்ம பேசணும். ஆதாமையும் ஏவாளையும் தேவன் சிருஷ்டித்தார். அவங்கள மகிமையிலும் மகிழ்ச்சியிலும் கர்த்தர் வச்சிருந்தார். அவங்களுக்கு கார்டனிங் இருந்துச்சு, நல்லா சாப்பிட்றதுக்கு விதவிதமான ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் இருந்துச்சு. அங்க அவங்களுக்கு ஒரு குறையும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாமே நல்லா இருந்தாங்க, எல்லாம் சரியா இருந்துச்சு. ஆடு மாடு சிங்கம் புலி கரடி எல்லாம் ஒன்னா மேய்ஞ்சுக்கிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். இப்போ எப்ப அவங்க மகிமையை இழந்தாங்க?
பாவம் செய்ததுக்கு அப்புறம்.
எப்ப மகிழ்ச்சி இழந்தாங்க?
பாவம் செய்ததுக்கு அப்புறம்.
எப்ப தேவனை இழந்தாங்க?
பாவம் செய்தது.
அவங்களுக்கு இருந்த ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் எல்லாம் எப்ப அவங்களுக்கு கொடுக்கப்படாமல் போச்சு?
பாவம்
தோட்டத்தை விட்டு எப்ப துரத்தப்பட்டாங்க?
பாவம் செய்த
சிங்கத்தோடு விளையாடிட்டு இருந்த மான சிங்கம் பட்சிக்க ஆரம்பிச்சது எப்போ?
பாவம் செய்ததுக்கு அப்புறம்.
மனுஷன் பாவம் செய்ய ஆரம்பிச்சது. அப்போ மனுஷ வாழ்க்கையில இழப்புகள், பிரச்சனைகள், அவமானங்கள், போராட்டங்கள், வியாதிகள், வருத்தங்கள், இது எல்லாமே எப்ப வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா பாவம் செய்ததுனால, பாவத்தினாலதான் இந்த பிரச்சனைகள் காரியங்கள் எல்லாமே வந்துச்சு. ஓகேங்களா? அப்போ இன்னைக்கு நம்ம ஒருத்தருக்கு சுவிசேஷத்தை கொண்டு போறோம், அவங்ககிட்ட கேட்கிறோம், ஏங்க ரொம்ப வருத்தமா இருக்கிறீங்க? அது ஏன் கேட்கிறீங்க? வீட்டுல ஒரே பிரச்சனை அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க பிரச்சனை காரியங்கள் எல்லாம் நம்ம விசாரிச்சு கேட்டுட்டு அவங்களுக்கு என்ன சொல்றோம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வந்திருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் எதனால வந்துச்சு?
பாவம்.
நான் ஒருத்தர் சுவிசேஷம் சொல்லும் போது அப்படிதான் சொன்னேன். இந்த பிரச்சனை எல்லாம், இந்த போராட்டம், இந்த உபத்திரவம் எல்லாம் மனுஷன் பாவம் செஞ்சதுனால வந்ததுங்க. உடனே அவ்வளவு நேரம் சாஃப்டா பேசிட்டு இருந்தவர் சத்தத்தை உயர்த்தி, அப்படின்னா நான் என்ன பாவம் பண்றேன்னு சொல்றீங்களா நீங்க அப்படின்ட்டாரு. என்னடா வம்பா போச்சு, இது வரைக்கும் ஒருத்தருமே நம்மகிட்ட இப்படி பேசல அப்படின்ட்டு அப்ப சொன்ன அவருக்கு விளக்கம் கொடுத்தேன். ஐயா, ஒருவேளை நீங்க பாவம் செஞ்சீங்க நான் சொல்லலை, நீங்க தப்பு பண்ணிருக்க மாட்டீங்க. ஆனா உங்க அப்பா அம்மா, உங்க தாத்தா பாட்டி, அவங்களுடைய அப்பா அம்மா யாருமே எந்த தப்பு செய்யலைன்னு உன்னால சொல்ல முடியுமா?
நீங்க செஞ்சது பாவம் அப்படின்னு சொன்னா அவர்கள் செய்த பாவத்தினால நீங்க அனுபவிக்கிறதுக்கு பேரு சாபம். அப்ப சாபம் வருவதற்கு காரணமும் பாவம் தான், வியாதி வருவதற்கு காரணமும் பாவம் தான், பிரிவினை வருவதற்கு காரணமும் பாவம் தான், ஒருவர் ஒருவர் கடிந்து கொண்டு பட்சிப்பதற்கு காரணமும் பாவம் தான். எல்லா பிரச்சனைகளுக்குமே காரணம் எதுன்னு கேட்டீங்கன்னா பாவம். அப்படி சொன்ன போது அவர் புரிஞ்சுக்கிட்டார். அப்போ நம்ம கண்டிப்பா எதை பத்தி ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாவத்தை பத்தி சுவிசேஷத்துல சொல்லணும். நான் இன்னைக்கு சாயங்காலம் இன்னைக்கு சாயங்காலமோ அல்லது நாளைக்கு காலையிலோ காஸ்பல் எப்படி அறிவிக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த பாவங்கிற விஷயத்துல எப்படி நம்ம அவங்ககிட்ட பேசணும், எப்படி சொல்லணுங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லுவேன். சரிங்களா? ரைட். சோ பாவங்கிற விஷயத்தை பத்தி பேசுவது சுவிசேஷத்துல ரொம்ப முக்கியம். பாவத்தை பத்தி பேசாம நம்ம சுவிசேஷத்தை சொல்லிட்டோம், இயேசுவை நம்புங்க, இயேசு உங்களை நேசிக்கிறான்னு மட்டும் சொல்லிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா அது ஃபுல் காஸ்பல் இல்லை. ஃபுல் காஸ்பல்னா கண்டிப்பா எதை பத்தி பேசணும்? பாவத்தை பத்தி பேசணும். மூன்றாவது நித்திய ஜீவன். நித்திய ஜீவன்னா எதை பத்தி பேசுறது? வெரி குட், பரலோகத்தை பத்தி பேசணும். பரலோகம். இந்த பாவத்தை பத்தி எப்படி நம்முடைய சுவிசேஷங்களில நம்ம பிரசங்கிப்பது இல்லையோ அதே போல பரலோகத்தை பத்தியும் இன்னைக்கு நிறைய பேர் சுவிசேஷத்துல சொல்றது இல்லை. இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்வார், சுகம் தருவார், விடுதலை தருவார், வாழ வைப்பார், உங்க பிரச்சனையை மாற்றுவார்னு சொல்லக்கூடிய நிறைய பேரு எதை பத்தி பேசுறது இல்லைன்னு கேட்டீங்கன்னா பரலோகத்தை பத்தி பேசுறது இல்லை. ஆக்சுவலா நான் அப்பவே சொன்னேன், இயேசு கிறிஸ்துவினுடைய பிரசங்கமே மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்குதுங்கிறதா இயேசு கிறிஸ்துவினுடைய பிரசங்கம்.
பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது.
இப்ப நீங்களும் நானும் எதை பத்தி அதிகம் பிரசங்கிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பரலோகத்தை பத்தி.
பரலோக ராஜ்யத்தை குறித்து
ஏன்னா இயேசு சொல்லிட்டு போனாரு, நான் வந்து உங்களை என்னோட கூட இருக்கும்படிக்கு நான் ஆயத்தம் பண்ணினேன், என்னுடைய வாசஸ்தலத்துக்கு, என்னுடைய வீட்டுக்கு நான் உங்களை என்ன பண்ணுவேன், அழைத்து கொண்டு போவேன்.
அழைச்சிட்டு போவேன்.
என்னுடைய பிதாவினுடைய வீட்டுல நிறைய வாசஸ்தலங்கள் உண்டு, நான் உன்னை ஆயத்தம் பண்ண போறேன், ஆயத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், அதை ஆயத்தம் பண்ணின பிறகு நான் வந்து உங்களை கூட்டிட்டு போவேன் அப்படின்னு இயேசு சொன்னார்.
அநேக வாசஸ்தலங்கள் இருக்கிறது.
சோ இயேசு நமக்கு பரலோகத்துல ஒரு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணிட்டு இருக்கிறார். நம்மளை பரலோகத்துல வாழ வைக்க போகிறார். பரலோக வாழ்வை நமக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். இந்த பூமியில நம்முடைய வாழ்க்கையை முடிச்சதுக்கு பிறகு நமக்கு ரெண்டு ஆப்ஷன், ஒண்ணு பரலோகம், இன்னொன்னு நரகம். இந்த பூமியை இவ்வளவு வேதனையும் வியாதியும் பிரச்சனையும் போராட்டமும் நிறைஞ்சதா இருக்குன்னா இதை காட்டிலும் கோடி மடங்கு அதிக வேதனை நிறைந்தது எது?
நரகம்.
நரகம். சோ அந்த நரக வேதனைக்கு நம்ம தப்பி எங்க போயிடணும்? பரலோகம் போயிடணும்.
பரலோகம் போக வேண்டும்.
பரலோகம் போகணும் அப்படின்னு சொன்னா அதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது, அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். சரிங்களா?
அடுத்தது நம்ம எதை பத்தி பேசணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்பு. இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பு. இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பு அப்படிங்கும் போது மொட்டையா ஆண்டவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறாரு, உங்களை உங்க மேல ரொம்ப அன்பா இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம மொட்டையா சொல்றதை விட எந்த அன்பை பத்தி பேசணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெரி குட், கல்வாரி சிநேகத்தை பத்தி, சிலுவையின் அன்பை பத்தி பேசணும். கல்வாரி சிநேகம் எழுதிக்கோங்க, இல்லைன்னா சிலுவையின் அன்பு கூட எழுதிக்கலாம், தப்பு கிடையாது. ஒரு நபர் இன்னொரு நபர் மேல காட்டக்கூடிய அன்பை பல விதங்களில நாம் புரிந்து கொள்ளலாம். ஒரு நபர் இன்னொரு நபர் மேல காட்டக்கூடிய அன்பை பல விதங்களில நாம் புரிந்து கொள்ளலாம். அதுல ஒரு விதம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சாக்ரிஃபைஸ், தியாகம் பண்ணுகிறதினால் உண்டாகிற அன்பு. சில நேரங்கள்ல பெற்றெடுத்த தாய் தகப்பன்மார் தன்னுடைய பிள்ளைகளுக்காக என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னா, நிறைய தியாகம் பண்ணுவாங்க. என் பிள்ளை சாப்பிடட்டும். எங்க வீட்டுல அது நிறைய நடந்தது. எனக்கெல்லாம் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் வந்து பசியிலேயே வளர்ந்த ஆளு, ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கஷ்டப்பட்ட காலம் உண்டு அப்படின்னு நிறைய பேர் சாட்சி சொல்லும்போது சொல்லுவாங்க. பட் நான் சொல்றேன், எனக்கு பசினாலே என்னன்னு தெரியாம எங்க அப்பா அம்மா என்னை வளர்த்தாங்க. ரொம்ப லக்ஸூரியஸ் லைஃப் கிடையாது, ரொம்ப ஆசீர்வாதமான. எங்க அப்பா ஒரு சைக்கிள் மெக்கானிக், ஸ்டில் இன்னைக்கு வரைக்கும் சைக்கிள் கடைக்காரருடைய பையனா. எங்க அப்பா சொல்லுவாங்க, டேய் நான் கழும்புல கை வச்சாதான்டா நீ சுடுசோத்துல கை வைக்க முடியும்னு எங்க அப்பா எனக்கு சொல்லுவாங்க. எங்க அப்பா காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் வேலை செய்வாங்க. எங்க அப்பாவுடைய லைஃப் அஞ்சு அஞ்சாம் வகுப்பு படிச்சதுல இருந்து எங்க அப்பா வேலை செய்யறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எங்களை எல்லாம் பண்ண. நான் நாலாவது பையன். ஸோ எங்க எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்க்க வச்சாங்க. ஆனா தைரியமா நான் சொல்ல முடியும், எனக்கு பசினால என்னன்னு தெரியாம எங்க அப்பா அம்மா என்னை வளர்த்தாங்க. ஒருவேளை சாப்பாடு இருக்கும், எங்க அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு அந்த சாப்பாட்டை பகிர்ந்து கொடுத்துட்டு எங்க அம்மா சாப்பிடாம படுத்து கிடந்த நாட்கள் உண்டு. எங்க அப்பா அம்மா அவங்க பசியா இருந்துட்டு எங்க பசியை போக்கின காலங்கள் உண்டு. எனக்கெல்லாம் பசினா என்னன்னே தெரியாது. இன்னைக்கு வரைக்கும் நான் பசிக்குதுன்னு இன்னைக்கு வரைக்குமே சொல்ல மாட்டேன். பசிச்சா கூட பசிக்குதுன்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு கமிட்மெண்ட்ல நான் இருக்கேன். ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டா, ஆஹ் எங்க அம்மா அப்பா அவங்க தியாகம் பண்ணி எங்களை வளர்த்த ஆளாக்கணும். அவங்களுடைய தியாகத்துல எனக்கு எங்க அப்பா ரொம்ப பிடிக்கும். எங்க அப்பா என்னை அடிச்சதே கிடையாது. எங்க பெரிய அண்ணன் சின்ன அண்ணன் எல்லாம் அடி பட்டைய கிளப்பியிருக்காங்க. அவங்களுக்கு விழுந்த அடியை பார்த்தே நான் வந்து அடி வாங்காம இன்னொரு குறை என்னன்னு கே இன்னொரு காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் நாலாவது பையன், கடைக்குட்டி, செல்லம், செல்ல பிள்ளை. எங்க அப்பா டெய்லி ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வருவாங்க, மிச்சரு, முறுக்கு, கடலை அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்து எங்க அப்பா எங்க பெரிய அண்ணனுக்கு கொஞ்சம், எங்க சின்ன அண்ணனுக்கு கொஞ்சம், எங்க அக்காவுக்கு கொஞ்சம், எனக்கு மட்டும் பேக்கெட்டோட கொடுத்துருவாங்க. ஏன்னா அவன் கடைக்குட்டி அப்படின்னு சொல்லி. அப்படி செல்லமா வளர்க்கப்பட்ட நான் எங்க அப்பாவுடைய பல தியாகங்களை பார்த்தேன். ஒரு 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 சம்பவம் சொல்றேன் கேளுங்களேன். நிறைய இந்த மாதிரி சம்பவங்கள் இருக்கு. ஒரு சம்பவம் சொல்றேன். நானு தூத்துக்குடி மாவட்டத்துல குரூஸ் மாசிலாமணி அண்ணனுடைய பிளெஸிங் இந்தியான்னு ஒரு ப்ராஜெக்ட், தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டங்களிலும் ஃபாஸ்டிங் ப்ரேயர் நடத்தக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட். அந்த ப்ராஜெக்ட்ல இருந்தேன். அதுக்கு முன்னாடி அண்ணன் எனக்கு ஒரு பழக்கம். அவங்க கூட ஒரு கேம்ப்ல நான் போயிருக்கிறேன். அந்த கேம்ப்ல அந்த இன்டர்செஷன் சந்தியா வேலையில அண்ணன் டீச் பண்ணிட்டு ஜபத்துல நடத்துறாங்க. அப்படியா ஜப நேரத்துல எல்லா பிள்ளைகளையும் ஜபத்துக்குள்ள அந்த கேம்ப்ல நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, யூத் கேம்ப்ல. நான் கண்ணை திறந்து அண்ணனையே பார்த்துக்கிட்டே இருந்தேன். இந்த மனுஷனுக்கு எங்கிருந்து தான் இந்த கண்ணீர் வருது, எப்படிதான் இவர் அழுறாரு, ஏன் தான் இவர் இப்படி அழுறாரு? நம்ம கண்ணை கசக்கி கசக்கி பார்த்தாலும் கண்ணீர் வர மாட்டேங்குது. இவர் அப்படியே நான் பாக்குறேன், லிட்டரலா பாக்குறேன், பக்கத்துல தான் நின்றுட்டு இருக்கிறேன். அப்படி கண்ணீர் வடிஞ்சு அண்ணனுடைய ரெண்டு கண்ணங்களை வடிஞ்சு அப்படி கழுத்துல கண்ணீர் இறங்குது. அந்த கேம்ப் முடிச்சுட்டு அடுத்த நாள் வீட்டுக்கு வந்தேன். ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு அதிகாலையில ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் சொல்றேன், ஓப்பனா சொல்றேன், எனக்கு ஒரு பெரிய ஆசை வந்துச்சு, அழுது ஜெபிக்கணும், கண்ணீரோட ஜெபம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. என் ஜெப நேரத்துல உண்மையிலே சொல்றேன், நான் என் கண்ணை கசக்கிறேன், அப்பவாவது கண்ணீர் வருமா அப்படின்னு. கண்ணை கசக்கி கசக்கி ஜெபிச்சு பாக்குறேன், கண்ணீரே வர மாட்டேங்குது. இப்ப நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, இந்த சம்பவம் நடக்கும்போது எனக்கு கிட்டத்தட்ட வயசு இருபத்தி ஒண்ணு அல்லது இருபத்தி ரெண்டு அப்படி இருக்கும். அப்ப நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு சொன்னா, எங்க அப்பா எனக்கு பதினோரு வயசு இருக்கும்போது நான் ஸ்கூல் கிரவுண்ட்ல விளையாடிட்டு இருக்கும்போது எனக்கு கால் உடைஞ்சிச்சு. பதினோரு வயசு எனக்கு. அப்போ எங்க அப்பாவுக்கு தகவல் தெரிவிச்சாங்க. எங்க அப்பா ஸ்கூலுக்கு வந்து என்னைய வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு போய் ஒன்றும் பெருசா இருக்காது அப்படின்னு நினைச்சா கொஞ்ச நேரத்துல கால் புஷ்ஷுன்னு வீங்கிடுச்சு. அப்புறம் ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க, வீக்கம் இல்லாம இருந்துச்சுன்னா பரவாயில்ல, வீக்கம் இருந்துச்சுன்னா கால் உடைஞ்சாலும் உடைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால எங்க அப்பா என்ன பண்ணாங்கன்னா, என்னை தூக்கி சைக்கிளை உட்கார வச்சு கொஞ்சம் தூரம் ஓட்டிட்டு போனாங்க. ஓட்டிட்டு போய் எங்க அப்பாவுடைய கடையில சைக்கிளை நிறுத்திட்டு அங்கிருந்து பஸ் ஸ்டாப்புக்கு ஒரு ஒண்ணு அல்லது ஒன்றரை கிலோமீட்டர் போகணும். என்னைய தூக்கி தோல்ல போட்டு, எனக்கு பதினோரு வயசு, என்னை தூக்கி தோல்ல போட்டுட்டு ஒரு ஒரு கிலோமீட்டரோ ஒன்றரை கிலோமீட்டர் நடக்கிறாங்க. நடக்கும் பொழுது என்னை தூக்கி தோல்ல போட்ட உடனே குப்புன்னு நெஞ்சு அடைச்சிக்கிச்சான்.
ஆனா என்னைய என்னைய நிக்க வைக்க முடியல, என்னால கால் ஊன முடியல. அதனால பிள்ளைய கீழே இறக்கி விட முடியலன்னு சொல்லி அப்படி குப்புன்னு நெஞ்சு அடைச்சிக்கிச்சு. அந்த மூச்சு அடைச்சிருக்கிற அதே நிலைமையில ஒன்றரை கிலோமீட்டர் நடந்திருக்கிறாங்க. நடந்து பஸ் ஸ்டாப்ல என்னைய தோல்லையே போட்டு பஸ் வந்ததுக்கு அப்புறம் பஸ்ல ஏத்தி என்னை சீட்ல உட்கார வச்சு, அதுக்கப்புறம் என்னைய கூட்டிட்டு போய் என் காலுக்கு ஆஹ் கட்டெல்லாம் போட்டு, கால் உடஞ்சிருக்குன்னு சொல்லிட்டாங்க, எல்லாம் கட்டெல்லாம் போட்டுட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாச்சு. பெட்லயே இருக்கிறேன், மூணு மாசம் பெட்ல இருந்தேன். அந்த முதல் நாள் கட்டு போட்டு வீட்டுக்கு வந்திருக்க முதல் நாள் டாக்டர் சொல்லி அனுப்பியிருக்காங்க, பையன் சின்ன பையன், கால் அங்கங்க ஆட்டிடக்கூடாது, கால் ஆட்டாம பாத்துக்கணும். அப்பெல்லாம் மாவு கட்டு கிடையாது, அப்ப நான் போட்டதுல எண்ணெய் கட்டு. பிள்ளை கால் அங்கங்க அசைச்சிடக்கூடாது பாத்துக்கோங்க அப்படின்னு சொன்னா, நான் கட்டில படுத்திருக்கிறேன். எங்க அப்பா விடிய விடிய சேர் போட்டு என் காலுக்கு பக்கத்துல கையை வச்சு விடிய விடிய என் கால் அசையாம இருக்கணுங்கிறதுக்காகவே உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எப்ப நினைக்கிறேன், என்னுடைய இருபத்தி ஓராவது வயசுல என்னுடைய அதிகாலை ஜெப நேரத்துல எங்க அப்பா எனக்கு செஞ்சதெல்லாம் நினைக்கிறேன். அந்த மருந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்மெல்லு ஒன்ஸ் நீங்க ஸ்மெல் பண்ணீங்கன்னா, இப்ப வர்ற மருந்தெல்லாம் அப்படி கிடையாது. அப்ப இருக்கிற ஸ்மெல் எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்மெல் பண்ணீங்கன்னா ஒரு வாரத்துக்கு சாப்பாட்டுல கை வைக்க முடியாது. எங்க அப்பாவுக்கு தெரியாது இது இவ்வளவு ஸ்மெல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி. எங்க அப்பா என்ன பண்ணாங்க, அது தெரியாம வலது கையில எண்ணெயை ஊத்தி என் காலில் ஃபுல்லா அப்ளை பண்ணிட்டாங்க. அப்ளை பண்ணா வீடு முழுவதும் நாத்தம். எங்க அப்பாவுக்குன்னா என்னென்னவோ போட்டு, அதாவது மண்ணெண்ணெய் பெட்ரோல் எல்லாம் போட்டு கை கழுவுறாங்க. பெட்ரோல் கலந்து ஒரு மண்ணெண்ணையும் பெட்ரோல் கலந்து சைக்கிள் கடையில வேலை செய்யறதுக்காக வச்சிருப்பாங்க. அதெல்லாம் போட்டு கழுவி பாக்குறாங்க, என்னென்னவோ போடுறாங்க, அந்த விம்பார் அது இதுன்னு போடுறாங்க, கையில ஸ்மெல்லே போகுது. இதெல்லாம் நான் என்னுடைய ஜெப நேரத்துல என்னுடைய இருபத்தி ஓராவது வயசுல நினைக்கிறேன். நினைச்சிட்டு நான் இப்படி யோசிக்கிறேன், என்னை மாம்சத்துல பெற்றெடுத்து என் தகப்பனே என் மேல அன்பு காட்டுவதற்கு இவ்வளவு தியாகம் பண்ணுவாரானால் என்னுடைய பரம தகப்பன் என் மேல எவ்வளவு அன்புள்ளவராக இருப்பார் அப்படின்னு நினைச்ச பாருங்க. பொல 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 பொலன்னு கண்ணுல தண்ணி வந்துச்சு. அன்னைக்கு அழ ஆரம்பிச்சவன் அதுக்கப்புறம் எப்ப ஜெபிக்க போனாலும் ஆண்டவருடைய பிரசன்னத்துல அழுது ஜெபிக்கிற கிருபையை ஆண்டவர் தந்தார். எதுக்கு சொல்ல வர அப்படின்னா, எப்ப அந்த கண்ணீர் வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த அன்பை நினைச்சு பார்த்த பொழுது, அந்த அன்பை நினைவு கூர்ந்த பொழுதுதான் கண்ணுல கண்ணீர் வந்துச்சு. அப்ப இயேசு கிறிஸ்து நமக்காக கல்வாரி சிலுவையில அவர் தியாகம் பண்ணார். சரீரத்தை தியாகம் பண்ணார், ரத்தத்தை தியாகம் பண்ணார், தன்னுடைய வலி வேதனைகளை தியாகம் பண்ணார், எல்லாத்தையும் தியாகம் பண்ணார். சோ நம்ம சுவிசேஷம் பிரசங்கிக்கும் பொழுது ஜனங்களுக்கு இயேசு நமக்காக அடிக்கப்பட்டார், இயேசு நமக்காக அழகை இழந்தார். இயேசு நமக்காக சித்திரவதைப்படுத்தப்பட்டார். அவர் எப்படியெல்லாம் அடிச்சாங்க, எப்படியெல்லாம் காயப்படுத்தினாங்க, ஆணி ஏத்துனாங்க, தலையில முள்முடி வச்சாங்க, அது கண்களின் வழியா பீறிட்டு வந்தது. அந்த கல்வாரி வேதனைகளை எல்லாம் சுவிசேஷத்துல சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுதல்ல நம்ம சொல்லணும். அந்த கல்வாரி அன்பு, அந்த அந்த இயேசு தன்னுடைய மரணத்தினால நம்ம மேல காட்டின அன்பு, அந்த அன்பை சுவிசேஷம் சொல்லணும். நிறைய பேர் நம்ம இந்த அன்பை சொல்றது இல்லை. இயேசு உங்களை ரொம்ப நேசிக்கிறாருங்கிற வேர்டு சொல்றோம். ஆனா கல்வாரி அன்பை, சிலுவையின் அன்பை நம்ம சொல்றது இல்லை. சோ கவனிங்க, இந்த நாலு விஷயத்தை பத்தி நம்ம பேசுகிறது தான் என்னன்னு கேட்டீங்கன்னா பூரண சுவிசேஷம்.
பூரண சுவிசேஷம்.
இந்த பூரண சுவிசேஷத்துல இந்த முதல் காரியத்தை பத்தி பேசுகிறவர்கள் உண்டு, நான்காவது விஷயத்தை பத்தி பேசுகிறவர்கள் உண்டு. பட் நம்பர் டூ அண்ட் த்ரீய நிறைய பேர் தன்னுடைய சுவிசேஷத்துல பேசுகிறது இல்லை. பட் இந்த சீஷத்துவ பயிற்சியில கற்றுக்கொள்ளுகிற நீங்களும் நானும் நம்முடைய சுவிசேஷத்துல இந்த நாலு விஷயத்தையுமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுவிசேஷம் யாருக்கு சொல்றோமோ அவங்களுக்கு இந்த நாலு விஷயங்களையும் நம்ம சொல்லணும். சரிங்களா? ஓகே. பட் இதை நம்ம சொல்லும் பொழுது இதனுடைய ஆர்டர் கொஞ்சம் நம்ம மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கிறது. சரிங்களா? இதனுடைய ஆர்டரை கொஞ்சம் மாத்தணும். எப்படி ஆர்டரை மாத்துறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தருக்கு நம்ம சுவிசேஷம் பிரசங்கிக்க போகும் பொழுது முதல்ல நம்ம அவங்ககிட்ட சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாவத்தை பத்தி. அவங்க தான் பிரச்சனையோ போராட்டத்தையோ ஏதாவது காரியத்தை சொல்றாங்க, இல்ல அவங்க ஒண்ணும் சொல்லல அப்படின்னா கூட நம்ம எப்படி ஆரம்பிக்கலாம் அப்படின்னா, இன்னைக்கு மனுஷங்க வாழ்க்கையில பொதுவாகவே நிறைய பிரச்சனைகள், நிறைய போராட்டங்கள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வேதனை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான துக்கம். உங்களுக்கு தெரியுமா, இந்த பிரச்சனைகள் எல்லாமே எதனால வந்துச்சுன்னா மனுஷன் செஞ்ச பாவத்தினால் உண்டான விளைவு. எப்ப மனுஷன் கடவுளுக்கு பிரியம் இல்லாதபடிக்கு பாவம் செய்ய ஆரம்பிச்சானோ, தவறு செய்ய ஆரம்பிச்சானோ, அதனால் உண்டான விளைவுகள் தான் இவ்வளவு பிரச்சனைகள். சோ இங்கதான் நம்ம சுவிசேஷத்தை ஆரம்பிக்கிறோம். இயேசுவினுடைய சுவிசேஷம் என்னதான்? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம். சோ மனம் திரும்புங்கள் அப்படின்னு இயேசு சொல்ல வர விஷயமே என்னன்னு கேட்டீங்கன்னா, பாவத்திலிருந்து வெளியே வாங்க. அப்ப நம்ம அங்கதான் சுவிசேஷத்தை என்ன செய்கிறோம், ஆரம்பிக்கிறோம். நம்பர் ஒன். ரெண்டாவது, இந்த பாவத்திலிருந்து நமக்கு ரட்சிப்பை கொடுப்பதற்காக, மீட்பை கொடுப்பதற்காக, இந்த பாவத்திலிருந்து நம்மை தப்ப பண்ணுவதற்காக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். இந்த பூமிக்கு வந்து அவர் நமக்காக எவ்வளவு பாடு அனுபவித்தார், எவ்வளவு வேதனைகளை அனுபவித்தார். ஆக்சுவலா இந்த பாவத்துக்கு நம்ம அனுபவிக்க வேண்டிய தண்டனை, நம்ம அனுபவிக்க வேண்டிய தண்டனையை யார் எடுத்துக்கிட்டா? இயேசு எடுத்துக்கிட்டார். அதனால இயேசு அடிச்சான். ஆஹ் சிலுவை நூற்றி ஐம்பது கிலோவுக்கும் அதிகமான சிலுவையை சுமக்கும்படி அவரை பலவந்தம் பண்ணான். இயேசு கிறிஸ்துவ மூன்று ஆணிகள் வச்சு அவரை சிலுவையோட அரைஞ்சான், அவருடைய தலையில முள்முடி வச்சான். இதெல்லாம் என்னென்ன விஷயங்கள் சொல்ல முடியுமோ அதெல்லாம் அவங்களுக்கு சொல்லணும். சோ முதல்ல பாவத்தை பத்தி பேசுறோம். இந்த பாவத்திலிருந்து நம்மை தப்புவிப்பதற்கு, பாவத்திலிருந்து நம்மை காப்பாற்றுவதற்காக இயேசு கல்வாரி சிலுவையில நமக்காக மரித்தார். அதுல நமக்கு இயேசு நம்ம மேல காட்டுகிற அன்பு விளங்குகிறது. சரிங்களா? சோ இயேசு நமக்காக பாடு அனுபவிச்சனால இந்த பூமியில நம்முடைய வாழ்க்கை முடிஞ்சதுக்கு பிறகு நம்ம எங்க போக வேண்டியது இல்ல, நரகத்துக்கு போக வேண்டியது இல்ல.
நரகத்துக்கு போக வேண்டியதில்லை,
மாறாக இயேசு நம்ம எங்க கூட்டிட்டு போறாரு?
பரலோகத்துக்கு கூட்டிட்டு போறாரு.
பரலோகத்துக்கு கூட்டிட்டு போறாரு. பரலோகம்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுமான்னு எனக்கு தெரியாது. ஆனா இந்த பூமியில மனுஷனுடைய வாழ்க்கை முடிஞ்சதுக்கு பிறகு நமக்குள்ள ஒரு மனுஷன் இருக்கிறான், அவனுக்கு பேர் ஆத்துமா. அவன் ஒண்ணு பரலோகம் போகணும், இல்லைன்னா நரகம் போகணும். இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு இடத்துக்கு நம்முடைய ஆத்துமா போயிடும். நரகங்கிறது ரொம்ப கொடுமையான வேதனைகள் நிறைஞ்ச இடம், நித்திய நித்திய காலமா வேதனை அனுபவிக்கிற இடம். அந்த இடத்துக்கு நம்ம போயிடக்கூடாது. அதுக்காக தான் இயேசு உங்களை நேசிக்கிறாரு. அந்த இடத்துக்கு போகாம நம்மளை இயேசு பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறாரு அப்படின்னு பரலோகத்தை பற்றின வார்த்தைகளை நம்ம சொல்றோம். இப்படி நம்மளை பாவத்துக்கு விலக்கி நம்ம மேல இவ்வளவு அன்புள்ளவராகி நம்மளை பரலோகத்துக்கு கூட்டிட்டு போற இயேசாமியை நீங்க என்ன செய்யுங்க?
நம்புங்க.
நம்புங்க. அவரை நம்புனீங்கன்னா உங்களுக்கு இயேசாமி பரலோகத்துக்கு கூட்டிட்டு போய் மகிழ்ச்சியான வாழ்க்கையை தர்றது மட்டும் இல்ல, இந்த பூமியில நீங்க எதெல்லாம் விரும்புறீங்களோ, எதெல்லாம் கேட்கறீங்களோ, எதெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அத்தனை காரியத்திலையும் இயேசாமி உங்களுக்கு உதவி செய்வார். இயேசாமி உங்களுக்கு அற்புதம் செய்வார். அதனால அவரை நம்புங்க. சோ இந்த ஆர்டர்ல நம்ம சுவிசேஷத்தை அவங்களுக்கு சொல்லணும். முதல்ல எதை பத்தி பேசணும்?
பாவத்தை குறித்து பேசணும்.
பாவத்தை குறித்து பேசுறோம். ரெண்டாவது கல்வாரி அன்பை குறித்து பேசுறோம். மூணாவது பரலோகத்தை குறித்து பேசுறோம்.
பரலோகத்தை
நாலாவது நம்பிக்கையை குறித்து பேசுகிறோம்.
நம்பிக்கை.
இப்படி இந்த நாலு விஷயங்களையும் நாம பிரசங்கித்தால்தான், சொன்னாதான் அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பூரண சுவிசேஷம்.
பூரண சுவிசேஷம்.
ஓகே, அடுத்த டாபிக் சுவிசேஷ. மணி ஒன்றரை ஆயிடுச்சு.
டைம் போனதே தெரியல. அந்த அரை மணி அரை மணி நேரம் போயிருன்னு நினைக்கிறேன்.
ஆ போயிடலாமா ஐயா? யாரும் நம்ம ரெண்டு பேரையும் கல்லெறிய மாட்டாங்களே.
இல்ல, இன்னும் அரை மணி நேரம் இதுல சொல்லுங்க.
ஐயா நல்லா பேசுவாங்க.
அதிகம் அரை மணி நேரம் இதுல சொல்லுங்க.
அப்பா மூணாவது ஆள், மூணாவது மூணாவது ஓட்டு, ஆ மூணாவது ஓட்டு உங்களுக்கு. அடுத்த டாபிக் என்னன்னு கேட்டீங்கன்னா சுவிசேஷ மறுப்பு ஏன் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஏன் நம்ம சுவிசேஷம் சொல்றது இல்லை? கட் பண்ணிட்டு போறீங்களா?